ஐயா ஜபதாபம் பெரிதாய் நான் செய்து முடிப்பதற்கு ஜபதாபம் பெரிதாய் நான் செய்து முடிப்பதற்கு தவயோகி வந்து நவீன சிங்கமுனி தவயோகி வந்து நவீன நவீன ஐயா ஆண்டவன் பகவதி ஆண்டவர் திருப்பாதம் வேண்டிய ஆண்டவர் திருப்பாதம் வேண்டிய துதித்திட. ஐயா அந்தய தேவரும் அத்தியமான, அந்தய தேவரும் அத்தியமான, அந்தய தேவரும் அத்தியமான. இந்த தேவனுடைய காரணம் அதே சிஷ்யாங்கிற சிஷ்யாங்கிற யார் சிஷ்யா சிஷ்யா
சுவாமி வாங்க சுமி, வாங்க சுமி, வணக்கம்.
வாங்க
வாங்க சுமி,
வாங்க.
வாங்க சாமி வணக்கங்கிறது.
வாங்க சாமி வணக்கம்.
மாவனா நீ நாத்தாங்காலே கதிர் வர, எங்க புடுங்கி நட்டா பச்சை கட்ட போற, போகையா உட்காந்து போய் சிப்பி.
வாங்க சாமி,
வாங்க சாமி வணக்கங்கிறது.
வாங்க சாமி வணக்கம்.
அப்படி சொல்லு.
வாங்க ஓத்தா.
வாங்க தாவா. ஐயோ, வயசானவர் பார்த்தாங்க தாத்தான்னு சொல்றியா?
ஓ வாங்க தாத்தா வணக்கம்.
அப்படி சொல்லு, அது நியாயம்.
வாடா கோவில அத்தாட்ட வாடா.
ஆஹா ஆஹா, ஏ முதல்ல பிறந்தவனே.
ஆமா, பொண்ணுல பிறந்தோம்னா இந்த ஊர் ஜனங்களா எங்க அம்மா சவாரி செஞ்சு பிறந்தோம்னா நானு.
என்ன வாசனையே கேக்குது பாரு இது.
வாங்க குயிமுறை குயிமுறைங்க ஐயா.
குழிய மூடலையா? ஐயோ ஐயோ, நீ குழி மூடாத.
ஆ
ஒரு டயர் வண்டி செங்கல் ஏத்தின்னு வந்து அப்படியே சமாதி கட்டிடு,
ஆ
ஆமாங்க,
டைல்ஸ் போட்டுரு மேல.
கையில காசு இல்ல, அது பண்ணிடுவேன்.
ஐயோ, இருந்தா இதையும் சேர்த்துருவோம் பழகுது.
அவன் பண்ணாலும் பண்ணுவான்.
நன்னா இருந்துக்கோ, சுகமா இருந்துக்கோ, சேமமா இருந்துக்கோ.
ஏங்க மனுஷனாயா நீ?
ஏண்டா என்னடா ஐயோ, என்ன அவனுக்கு உம்மா கோவம் வருது?
ஓ மனுஷனாயா நீ? உள்ள பையன் நீ. ஆமா, நல்லா இருறா நல்லா இருறான்னா எல்லாரும் வலது கையில சொல்லுவாங்க, நீ எந்த கை காமிக்கிற?
ஆமா, ஓஹோ ஓ, இதை சொல்றியா?
ஆமா.
ஏ சிஷியாங்கிற
ஏன் சாமிங்கிற?
ஆ ஆ ஐயோ
இந்த கையில இந்த பாரு அக்கினி வேக ஓடுதான்.
ஓ அக்கினி ஓடுதா?
இதால அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தால்
சரி
கொடுத்தால்
மகனே பத்தி அழிஞ்சுவான்.
சரி குடுங்களா ரெண்டு நெருப்பு.
நெருப்பு வேணுமா உனக்கு?
பீடி பீடி அடிக்க.
பின்ன வேற என்ன பண்ண போற?
ஏங்க நீங்க சொல்றீங்க.
கல்பரை ஏத்த போறியா? இல்ல காமாட்சி அம்மா வேலை கொளுத்த போறியா?
ஆ
வேற என்ன பண்ண போற?
சரி அந்த கை காமிங்க.
வீடு பார்த்த வச்சுட்டு மீதி நெருப்பு வைக்க போற கடாச போற.
நெருப்பு நெருப்பு
ஏங்க தண்ணிக்கு தண்ணி பகை உண்டா?
ஐயா அங்க பாருங்க.
தண்ணிக்கு தண்ணி பகை இல்ல, பகை இல்ல.
நெருப்புக்கு நெருப்பு. அப்ப தாங்க வச்சுக்கோங்க கையில.
டேய், டேய், டேய். ஐயோ, ஐயோ, இந்த பொண்ணு உங்க அம்மா திருவண்ணாமலை கோபுரம் நொட்டினுடும்.
அவ்வளவு பெருசு விடாதீங்க, எங்க அம்மா தாங்காது.
அம்மா பேச்சு போதுமா? மேட்டு போதுமா?
கட்ட போறோம்.
ஐயோ. டேய், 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 டேய். நெருப்பை நம்மகிட்ட காட்டாதே, காட்டாதே.
யோ, பத்து குச்சி அம்மா கலாயிரம். சொல்லுங்க சாமி.
ஆஹா, சபை இருக்கிறது.
ஆமா.
யாருடைய சபை இது?
திருவாகிய மகாலட்சுமி பிறந்த சபை.
ஆமா, அந்த மகாலட்சுமி பொருந்திய சபையிலே கற்றது கை அளவு, கல்லாதது உலக அளவு, குற்ற கலைமடந்து ஓதுகின்றால் நித்த நித்தம் மெத்தவே வீண் பந்தயம் பேசாதே.
ஆமாங்க. ஆமா. ஆமா. உலகளவு. பேசாதே.
நம்ம கத்துனுக்கிறது எவ்வளவு கத்துனுக்குறோம்? கொஞ்சம் தான்.
கொஞ்சம் தாங்க.
ஒரு கையில மண் எல்லாம் எவ்வளவு இருக்கும்?
இவ்வளவுதான்.
அவ்வளவுதான் நாம தெரிஞ்சு வச்சுக்கிறது.
ஆமா.
இன்னும் தெரியாதது நிறைய கடலளவு இருக்குது.
இருக்கு.
ஆமா, அதனால வேண்டி இந்த சபையின் முன்பாக நான் வந்தனே, என்னுடைய முழு விளக்கம் எனக்கு ஏற்பட்டுதான்.
ம். சரி. வந்தியே. சொல்லுங்க.
அந்த யமசாபம் எத்தனித்தாய். யோகி வந்து நவீன தவயோகி வந்து நவீன ஐயா தவயோகி வந்து ஏ சிஷியா, என்னுடைய பெயரோ ரிஷிங்கமுனி.
சுவாமி. ரிஷிகமுனி.
ஆஹா, ரிஷிங்கமுனி.
சரிங்க. ஆமா.
அதோட மட்டுமா, நீ எப்படி பிறந்த?
நான் எப்படின்னா எங்க அப்பாவும் எங்க அம்மா வேலை விட்டு நான் போறேன்.
வேற கரெக்டா சொல்லிட்டான்.
எங்க அம்மாவுக்கு அம்மாவுக்கு போறேன்னு சொல்ற கம்யூனிட்டி.
இப்பயும் நிறைய நேரத்துல ஏஞ்சி உக்காந்து பாக்குறான், என்ன பண்ணாங்க அப்பா அம்மான்னு.
ஆமா, அவன் பாத்துக்கே இருந்தவன்.
நான் போயிட்டு வந்தான்.
டேய், ரொம்ப அம்மா இருக்காது பாத்துட்டு.
அது மறைமுகமா சொல்றதா?
ஆமா.
ஏண்டா பேமானி, என்னென்ன வீட்டுல நடக்குது அல்லியாச்சும் உங்களை லைட் மாத்த கிடையாது கேக்குறது.
ஏங்க,
ஆமாங்க,
என்கிட்ட மறைச்சு பேச பிடிக்காது, வராது.
அது ரைட்டு.
ஆமாங்க.
நல்லவன் தான் நீ, பரவாயில்ல பரவாயில்ல.
நல்ல பொண்ணுதான்.
உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நீ பிறந்த, நான் அப்படி கிடையாது.
போறது.
ஆஹா, இந்த வனம் இருக்கிறதே நைமசாரண்ய வனம்.
ஆமா.
ஏன் ரிஷிகள் எல்லாம் தங்கக்கூடிய வனம் இது, நைமசாரண்ய வனம்.
ஆமாங்க. பணம். சரி.
எனக்கு ஒரு தந்தையார் ஒருவர் இருக்கின்றார்.
ஓ, தந்தையாரு.
ஆமா, நான் யார் வகுத்துலையும் நான் பிறக்கல.
பொறக்கல.
நான் பிறந்த வரலாறு சொல்றேன் கேளு. எங்க தந்தையாருக்கு இரண்டு கண்ணும் தெரியாது.
சரி. ஓ, நம்ம நொல்லை போனா அப்புறம் தாங்க
நுழையமாவனா இப்படி அகட விகடமான மகனை பார்த்து பேசினால் இந்த கொட்டையை நசுக்கி தண்டை உன் தலைமையில் வைத்து சாபத்தை கொடுத்து விடுவேன்.
பேசினால் நசிக்கு நான் சாபத்தை தின்று விடுவேன்.
தின்னுடுவியா? சும்மா இருக்க மாட்டேன்.
ஓ.
ஓமையாக போக போ சாபத்தை. இனிமே அவனை பேச விட்டா சரி வராது. ஓமையா போடா.
பாபா
ஊமையா?
பாபா வா பாபா பாபா பாபா
ஒரு நல்லா பாட்டு பாடு பாப்போம்.
பாப்பா.
வா.
பாப்பா பாப்பா பாப்பா.
ஏய் சிஷ்யா, ஐயோ ஐயோ
ஓ
ஐயோ, ஐயா எப்படி எப்படி காட்டுது பாரு. ஏய் சிஷ்யா, சிஷ்யா நிறுத்து. ஐயோ, நான் ஊமையா ஆகிறது போதும். அவன் பாப்பா பாப்பான்னு கை சாடியிலே காட்டுறான்.
ஓ பாப்பா.
வாணா எப்பா எப்பா, இனிமே நீ ஊமையா போக கூடாது. நல்லவனாகவும் வல்லவனாகவும் வாழ கடவுது.
சாமி, இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஊமையாவே இருந்திருக்கலாம்.
ஓ, நீ எல்லாரையும் மானவரியா திட்டின்னு இருப்ப பேமானி பையா. அதனால வேண்டி எங்க அப்பாவுக்கு இரண்டு நேத்திரம் தெரியாது.
வேண்டி சரி தெரியாது.
எப்படி ஏன் தெரியாது?
எப்படி?
பிறவி குருடு இல்ல, பாதியில குருடானது.
எப்படிங்க?
எங்க அப்பா பேரு பிரிங்கி ரிஷி.
பிரிங்கிரிசி.
ஆமா, அவருக்கு என்ன தெரியுமா?
ஆமாங்க.
எங்க போனாலும் ஆம்பளை சாமி தான் கும்பிடுவாரு, பொன்னாட்டி சாமினா பிடிக்காது.
சரி. பிடிக்காது.
ஆமா, ஈஸ்வரன் ஈஸ்வரி இருக்கிறாங்களே, உலகத்துக்கே அவங்க பெரிய கடவுள்.
ஆமாங்க, பெரிய கடவுள்.
இவரு போறது இந்த சிவனை மட்டும் சுத்தி வந்துருவாரு.
ஆமா.
சிவனை சுத்தி வந்த நேரத்துல
நேரத்துல
சாமி உனக்கு சந்தேகமா அவனுக்கு கேளுங்க.
இங்க வா, என்ன அவனுக்கு சந்தேகம்?
என்ன சந்தேகம்?
அவன் தான் பன்னில் உள்ள கை விட்டணும், கை கட்டி நிக்கிறான். அவனுக்கு எப்படி சந்தேகம்?
என்னடா அவனுக்கு சந்தேகம்?
அவனை கொத்தர சுவாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன கேள்றா? என்னடா அவனுக்கு சந்தேகம்? ஓ, எப்படி எப்படி?
உங்களுக்கு இந்த பூலோகத்துல நடக்கிற எல்லா விஷயமும் தெரியுமா?
ஆஹா, ஆமா, கண்டிப்பா எனக்கு தெரியும்.
சுவாமி, உங்களுக்கு இந்த பூலோகத்துல
முத்தந்தெடுத்த முனிவர் அவரு.
ஆ
நடக்கிற விஷயம் தெரியுமா?
என்னன்னு கேக்குறேன்.
சொன்னா கரெக்டா வாயில வந்துடான்.
அப்படிதான் அவன் கேக்குறான்.
ஏ லேசா சொல்றா பூலோகம்.
பூலோகம்
ஆஹா, எல்லாம் தெரியும்.
தெரியுமா? இந்த மரம் இருக்குதுல்ல, மாமரம், அந்த மாமரத்துல 9 குருவிங்க இருக்குது.
ஆமா ஆமா, ஆ ஆமா, சரி,
அதுல ஒரு குருவியை சுட்டா மீதி எத்தனை குருவி
ஆமா,
நான் சொல்லுவேன், மீதி 20 13 குருவி இருக்கு.
இருக்கும்?
கரெக்டா இல்லையா?
ஒரு சோடா ஒண்ணு சாப்பிடும். காலை ஓடி சோடா அங்கதான் வச்சு உடைப்பாங்க. கவிதை தம்பி, எப்படியா இருந்தாலும் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க.
ஆ ஆ ஆமா.
அனுபவம்னு ஒண்ணு இருக்குது. இந்த பவுடர் தொட்டு நான் முகத்துல வச்சு இன்னையோட இந்த வருஷத்தோட 52வது வருஷம் ஆகுது.
ஆ ஆ
நீ நேத்து சாயங்காலம் மழையில இடியில உந்த காலம் நீ வந்து இந்த கேள்வி கேக்குறன்னா அது
ஆமா. ஆ
நேற்று பேஞ்ச மழையில
தெரியாதவா நான் இங்க வந்து கூத்தாட வந்துக்கிறேன்.
ஏங்க, நேற்று பேஞ்ச மழை இன்னைக்கு பூத்த காலம்.
நீ முனிவராக
அது சொல்லுதுப்பா. ஆஹா, எத்தனை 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 குருவி இருக்குன்னு சொன்னா?
எங்க அண்ணனுக்கு முடியல, மண்ணில முடியல, நல்லா மூளை நிறைய இருக்கு.
மரத்துல 9 குருவி சுட்டா மீதி எத்தனை குருவி இருக்கும்?
ஆமா, ஒரு குருவியை சுட்டுட்டா மீதி எத்தனை குருவி இருக்கும்?
ஆ ஆமா.
ஏன்டா பேமானி ஐயோக்க நாய, ஒரு குருவியை சுட்டுட்டா மீதி மரத்து மேல எல்லா குருவியுமா உட்காந்து இருக்கும்.
ஆ ஆ
எல்லாம் ஏஞ்சி பறந்து போடுறா கைதா.
அப்புறம் தாங்க வந்து போதுமா?
மரம் காலியா தான் இருக்கும்.
மீதி 8 குருவி இருக்காது.
அங்க உக்காந்துனே சோறு ஆக்கி சாட்டுன்னு உட்காந்துருக்கும்.
சரி விடுங்க.
இத பட்டாருன்னு சொல்ற நேரத்துல இந்த சவுண்டு கேட்ட உடனே எல்லாம் பார்த்து ஓடி விட போகுது.
ஆமாங்க ஆமா.
அங்க எத்தனை குருவி இருக்க போகுது? வேமானி.
சரி விடுங்க.
சரி, அது போனால் போகட்டும்.
ஆமா.
சரி, பின்னால பேசாத. சொன்ன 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 சொன்னு.
அவனுக்கு மண்டையில முடி இருக்கு, மூளை இல்ல.
ஆஹா,
அவனுக்கு மண்டையில முடியே இல்ல, மூளை இருக்கு.
ஆமா, பரவாயில்ல.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதனால வேண்டி அவரு ஆம்பளை சாமி தான் எங்க அப்பா சுத்தி வருவார்.
வருவாரு.
அப்பா அந்த ஈஸ்வரி அம்மா பார்த்தாங்க, என்னடா இது, இந்த உலகத்துல ஆம்பளை பாதி பொம்பளை பாதி, நம்மள விட்டுட்டு இந்த ரிஷி நம்ம வீட்டுக்காரரை மட்டும் சுத்தி வராரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சிவபெருமானை பார்த்து, சுவாமி உன் உடம்புல எனக்கு பாதி குடு எனக்கு அப்படின்னு சொன்னார்.
பார்த்தாங்க. பாதி சரி வராரு. சரி பார்த்து கொடுங்க. ஆமா.
அவர் என்ன பண்றாரு, இடபாகத்துல பாதியாக இன்னாண்ட ஈஸ்வரி இன்னாண்ட ஈஸ்வரன் ரெண்டு பேரும் ஒன்னா ஓட்டின்னு இருப்பாங்க.
சரி. ஆமா. ஈஸ்வரி. ஆமா.
அவங்களுதான் அர்த்தநாரீஸ்வரர்னு பேரு.
பேரு.
அப்படி இருக்க சமயத்துல எங்க அப்பா ஒரு நாள் போனாரு.
ஆமா. போனாரு.
பார்த்தா ஆம்பளை சாமியை மட்டும்தான் நம்ம சுத்தணும், இந்த பொம்பளை ஒன்னா ஓட்டின்னு இருக்கிறாங்களே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எங்க அப்பா ஒரு ஐடியா பண்ணாரு.
சுத்தணும் இருக்காங்களே. ஆமா. சொல்லி என்னது?
ஒரு வண்டாக உருவெடுத்து, ஆமா, இந்த மாருக்கு நேரா ஒரு தொலைய போட்டு இந்த ஆம்பளை சாமியை மட்டும் பாதியோட சுத்தி வந்துட்டாரு.
எடுத்து போட்டு வந்துட்டாரு.
அப்பா ஈஸ்வரி பார்த்தது, என்னடா இது, நம்மள சுத்தாத போறியே, அடே பிரிங்கிரிஷி, என்னை நீ சுத்தாத போன காரணத்தினாலே உன் இரண்டு கண்களும் பழுதாக போக.
சரி. ஆமாங்க. காரணத்தால்
கண்ணு நொலையா போட்டா எப்படிடா சுத்துவ?
சுத்த முடியாதுங்க.
ஆமா அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாரு.
அவங்க எங்க அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியல.
ஆமா.
அப்படி தெரியாத நேரத்துல அப்ப அவர் சிவபெருமான வேண்டார்.
வேண்டாரு.
சிவபெருமானே, இந்த அம்மா எனக்கு சாபத்தை கொடுத்துட்டாங்களே, இந்த உலகத்துல நான் எப்படி வாழ்வது அப்படின்னு அவர் கேட்கிறார்.
கொடுத்துட்டாங்களே. ஆமா.
அப்பா சிவபெருமான் பார்த்தாரு, எப்பா உனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்லை, உனக்கு ஒரு மகனை நான் கொடுக்கின்றேன்,
சரி. கொடுக்கின்றேன். ஆமா.
கையை நீட்டு அப்படி என்று சொல்லி ஒரு பிண்ட பிண்ட சாதத்தை பிடித்து அவர் கையில போட்டார்.
நீட்டு. சரி. போட்டாரு.
அது ஒரு குழந்தையாகி விட்டது.
ஆமா.
அந்த குழந்தை நான் தான் உனக்கு கண்ணுக்கு கண்ணாகவும் பொண்ணுக்கு பொண்ணாகவும் அவரு உனக்காக அவன் பணிவிட வேலை செய்வான், நீ ஒன்னும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டாரு.
நீங்க. ஆமா. ஆமா. சரி. எங்க எனக்கு ஒரு டவுட், யாரு நேரடியா வந்தாங்க?
எப்படி? ஓ ஓ ஆமா.
ஈஸ்வரன். அதே மாதிரி நான் கூப்பிடுறேன், எனக்கு ஒரு பொண்டாட்டி வேணும், வருவாரா?
ஆஹா, வாரா, என்னடா இது
பாருங்க.
ஆமாங்க.
மாத்திரம் வேண்டு போய் நிக்குது.
சின்ன பொண்டாட்டி வீட்டுல சோறு ஆக்கி போடணுங்கிறான்.
ஆமாங்க.
ஐயோ, எத்தனை தான் பொண்டாட்டி சம்பாதிப்ப நீ?
எனக்கு இருக்கு.
மொத்தம் 3 பொண்டாட்டி இருக்குதுங்க.
உனக்கு நீ ஒண்ணும் பயப்பட தேவையில்லை.
பயப்பட தேவையில்லை.
இதே ஊர்ல உனக்கு தெரிஞ்சவனாச்சே, இந்த ஊரு பூரா உனக்கு தெரியும்.
சரி.
அதனால முக்கியமான ஆளுகிட்ட சொல்லி ஏதாவது ஒரு கட்டை முட்டைய பார்த்து,
சரி. சொல்லி ஆமா, கட்டை முட்டை ஏத்திக்கினு, நான் சக்கரை எடுத்துக்கினு, தயிர் எடுத்துக்கினு, சுடுகாட்டுல போய் கொளுத்திக்கணுங்க.
டயரு டயரு பேமானி, கட்டை முட்டினா ஒரு சப்ப சாவோட ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சிடணும்டா.
ஆமா.
சரி, அப்படி ஆனால் எங்க அப்பா அன்னைக்கு பார்க்கணும்.
ஆனால் சரி.
அங்க அந்த விரத்துல எங்க அப்பா அம்மா இருப்பாரு. நீ போய், அவர் ரெண்டு கண்ணும் தெரியாது, அதனால அவர் கையில கோல் வச்சிருப்பாரு.
இருப்பாரு. தெரியாது. ஆமா.
அந்த கோலை புடிச்சு பக்குவமா அவர் கொண்டு வா.
சரி.
ஆமா ஆமா.
தம்பி
ஏய்
நான் வரமாட்டேன்.
வா.
ஏய் சிஷ்யா,
ஏய் தோல் கை வச்சுக்கிறாரா, வாடா.
போட போட போட.
எதுக்குடா போகணும், வாடா.
ஏய், பாவமிடாதே. நீ செய்த பாவமிடாதே.
பாரு, தனியா போய்.
சிஷ்யா,
அப்பா வந்து
சுவாமி.
பாவமிடாதே.
கெட்டிக்காரு.
நீ செய்த பாவமிடாது. பெருமையா போடா, பொறுமையா போடா. திருப்பதி சென்று திருமுட்டை அடித்தாலும் மணங்கிடி சென்று பஞ்சமர்தம் உண்டாலும் மணங்கிடி சென்று பஞ்சமர்தம் உண்டாலும் காட்சிகளில் சென்று கஷ்டத்தை போக்கினால் பாவமிடாது. சிஷ்யா, முனைய புடுறா, முனைய புடுறா.
சுவாமி, முனை புடிச்சா வழுக்குது, அடிய புடிச்சுக்கிறேன்.
அப்பா, ஒரு கையால புடிச்சா வழுக்கணும், அடியில ரெண்டு கையால இறுக்கி புடி.
ஆமா, அப்படி புடிச்சா நசிக்கிறோம் தோலு.
சிஷ்யா,
சாவி எங்கடா வச்சா?
சுவாமி, சுவாமி,
சிஷ்யா, என்ன ஆசீர்வாதத்துல வந்தியா இல்லையா?
வந்தேன்.
ஆசீர்வாதத்தை பூட்டனியா? சாவி எங்கடா வச்சிருக்க?
சாவி இங்க வச்சிருக்கேன் சாமி,
அண்ணா காலத்துல.
எங்க வச்சிருக்க?
அண்ணா கைத்துல.
அங்கேயே வச்சிரு, எங்கேயாவது விட்டுறாத சாவிய.
ஆமா, வேற யாருன்னா கேட்டாங்க கொடுத்து போற.
வேற பூட்டுல போட்டு திறந்தா வீணா போடும் சாவி.
சரி.
ஏய், நான் தான் பிறங்கி ரிஷி.
அம்மா தொட்டு பாரு தாத்தா.
ரிஷி.
இந்த நைபாச்சாரிய வனத்திலே நானும் சிவனை கோரி தவம் செய்து சிவனுடைய அனுகிரகத்தினால் ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறார்.
ஆமா. சரிங்க.
அவதான்
கண்ணு தெரியுமா?
ஓ
கண்ணு.
கை காட்டுறான் பாரு.
கண்ணு தெரியாதுடா.
இது எத்தனை பேர்?
அவதான் ரிஷிகமுனி என் மகன் பெயரு.
ரிஷிகமுனி.
இப்பொழுது நான் சிவனை கோரி அள்ளும் மகளும் 60 நாளையும் அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே என்று சிந்தித்தோர்க்கு அபாயம் ஒரு காலம் கிடையாது.
ஆமா. சரி. ஆமா.
நான் சிவனை கோரி தவம் செய்ய போகிறேன்.
சரிங்க.
அதுக்கு உண்டான பொருளை கொண்டு வந்தாயா?
கொண்டு வந்தங்க.
கண்டா, எல்லா பொருளும் கொண்டு வந்துட்டேன்.
ஆமா.
நெய் கொண்டு வந்துட்டாயாடா?
எத்தனை வந்துங்க?
என்ன நெய்?
சுத்தமான நெய்.
சுத்தமா சுத்தமான நெய், பரிசுத்தமான நெய்.
அரிசுத்தமான நெய். பரிசுத்தமான நெய்.
என்ன நெய்டா?
ஏங்க, நீங்க கேட்டீங்கன்னு புது நெய் அப்பவே வாங்கிட்டு வந்தேன்.
என்னடா புது நெய்? என்ன என்ன நெய்?
பன்னி நெய்.
அட பாடா,
அபிஷ்டு அபிஷ்டு, யாகத்துக்கு போறதானா பண்ணி நெய்?
ஏங்க
அட பண்ணி கறி தின்ன நாய.
வண்டி
ஏய், பசு நெய், பசு நெய்.
ஏங்க சொல்லி பசு நெய். சரிங்க.
அபிஷ்டு சிவசிவா சிவசிவா.
சிவ சிவா.
ஆகினால் இப்பொழுது தவத்திலே அம்மா போக வேண்டும்.
ஆமா.
மகனா இருக்கக்கூடிய ரிஷிமுனி எங்க இருக்கிறார் என்று பாரு.
சரி. ஆமா.
அப்பா எடுத்து போடுறதே.
ஏ சிஷ்யா,
உடைக்கிட்டு போகுது.
உட்கார சொல்றா, உட்கார சொல்றா. ஏ சிஷ்யா, எங்க அப்பா வந்து விட்டார்.
சுவாமி. ஆ ஆமா ஆமாங்க, அது வேணா உண்மைதான்.
இந்த நாடகம் இருக்க தம்பி, உனக்கு வாழ்வை கொடுத்த நாடகம். அது ஏன்னு கேளு.
ஆ ஆளூருங்க.
உன் ஊரு என்ன ஊரு? ஆளூர்.
ஆ சரி, இதே நடக்குதான்.
அங்க கூத்தாட வந்தோம். அன்னைக்கு இந்த நாடகம் தான் வச்சோம். ஆமா.
ஆ
அப்ப நீ என்ன பண்ண, மட்ட பையனா அந்த 2 வருஷத்துக்கு முன்ன நீ கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கம்மியா இருந்த.
ஆமா. ஆ சரி.
அதனால கொஞ்சம் கூப்பிட்டு அந்த கோலை கொஞ்சம் புடிச்சின்னு வாடா அப்படின்னு சொன்னோம்.
ஆ சரி. ஆமா.
அந்த கோலை புடிச்சின்னு தைரியமா வந்த உடனே அப்பதான் காலையில சரிம்மா தைரியமா வரானே இவனை நாடகத்துக்கு இட்டுன்னு வரும் அப்படின்னு அப்பா அம்மாவை கேட்டு ஒன்று இட்டுன்னு வந்தோம்.
ஆ சரி. ஆ சரி. ஆமா ஆமாங்க.
அது ராசியான நாடகம் உனக்கு.
ஆ
அதனால
தம்பி, அன்னைக்கு என் கோலை பிடிச்ச, அன்னைக்கு உனக்கு வந்து வேஷம் கிடைச்சிக்கிச்சு.
ஆ ஆமா. சரி.
இன்னைக்கு என் கோலை பிடிக்கிற, உனக்கு விடிஞ்ச பிற்பாடு என்ன கிடைக்க போகுதோ?
ஆ
அதெல்லாம் ஒன்னாவாது, ராசியான கோளுங்க அது.
ஏதாகாதுங்க. ஆ உங்க பாத்துட்டு வாங்க.
சரி பார்த்து வரட்டுமா? சர்வ ஜாக்கிரதையா.
ஆ என்னங்க?
வியாபாரி அங்க வா, எவ்வளவு செலவு எடுத்துன்னு வா.
ஆ அதோ வந்துட்டேங்க சுவாமி.
உட்காந்துக்க. நான் கும்பிடும் போது நீ அபிஷேகம் காலில் அபிஷேகம் செய்யணும்.
ஆ சரி. அப்படிங்களா?
ஆமா.
ஆ
அப்பா
பாரு
ஐயா தந்தையா உந்தன் பாதம். அதான் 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 அதேதான்.
கைவிடா கைவிடா, நன்னா இருக்குடா, சுகமா இருக்குடா, நன்னா இருக்குடா.
ஐயா வந்தாலும் செய்தேன் அப்பா வந்தா. நிறுத்து. ஏய் சிஷ்யா,
சுவாமி,
சிஷியா
என்ன அவருக்கு தண்ணி ஊத்துற?
சிஷ்யன் எங்க இருக்கு?
சிஷியா எங்க போய் வந்தான்?
எங்க இல்லைங்க, எங்க
அண்ணா பாவி, காலை கழுவிடா அண்ணா, எங்கடா போய் கழுவிட?
எங்க பார்த்தாலும் தண்ணி ஊத்துற, என்னடா அது அர்த்தம்?
எந்த தப்பு என் மேல எந்த தப்பு இல்லைங்க.
எப்படி எப்படி எப்படி?
ஏண்டா
வலது கால் கைவிடு,
வலது
வலது காலை கழுவினாய், இடது காலை கழுவிட்டாய்.
இடது கால் கைவிடு, உள்ள ஒரு அனாமுத்து கால் ஒண்ணு இருக்கு, அது சேர்த்து கைவிடு.
அட கண்மேட்டி, அது காலாடாது
ஏய்
இந்த கால் எங்க?
தம்பி, ஏய் அனாமுத்து காலை கழுவினா அல்லவா, நேரா எடுத்துட்டு போவேன் தங்கச்சி இதுல விடு.
ஆமா.
உடனே கற்பணி.
ஏமானி, அதுவும் காலு நன்றி அத்தையும் கழுவு மாதிரி.
இப்பேற்பட்ட அபிஷ்டம் கூட வச்சிருக்கேன்,
ஐயோ என்னமா என் கிறகம் தெரியல, அதேமான நான் கூட வச்சுக்கிறேன் பாரு.
கண்ணு தெரியாதன வச்சுக்கிட்டு.
உக்கார் பாடி, உக்கார் வா, அவன் கிடக்குறான். அப்பா, நாங்கள் திவ்ய பொற்பாதம் வந்த கவனத்திற்கு உன் மகனாக இருக்கக்கூடிய ரிஷிங்கமுனி கோடான கோடி வந்தனம் செய்திருக்கம்பா.
ஏன் பாதம் பணிந்த பாலகா பாருடனே பாதம் பணிந்த பாலகா பாருடனே எட்டாளு எட்டாளு எப்ப ஓடு வாழ்வாய், எப்ப ஓடு வாழ்வாய்.
எங்க அப்பா அம்மா உக்காந்துக்கிறாரு, நீமானு பக்கத்துல புடிச்சின்னு வந்து
சரி.
ஏண்டா ஏய் அபிஷு, ஏண்டா
முறுக்கி முறுக்கி கிளறி, என்னடா காரணம்?
ஏங்க
கிள்ளி எடுத்துட்டாம்பா ஒரு பக்கத்தை.
நீ அவனை கேட்டுக்கிறப்பா. இருப்பா இருப்பா.
முடிங்க.
உனியா உனியா உனி கட்சி இருந்தாங்க அப்பா
ஆமா.
அப்பா உடம்புல உண்ணி கடிச்சிருச்சு.
ஆ. ஆ.
உச்சி புடிங்கிட்டேன்.
அது கம்யூனிட்டி. டேய், அது உனி கிடையாது.
ஆ.
ஆண்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய மார்பு.
மார்பு.
ஆமா, அது கருப்பாதான் இருக்கும், உனிய போல தெரியும்.
சரிங்க. ஆ. சரி.
அதை குடிச்சு எப்பொழுதும் இழுக்காதே.
ஈத்து பக்கட்டா?
அழகா வராம.
உண்ணி இல்லையா?
எப்பா, இங்க இழுக்காது, வீட்டிலே இருக்கக்கூடிய நடுத்தங்கச்சிக்கிட்ட போய் இழுத்துப்பா வரும்.
ஆ. ஆ.
தொட்டை போட்டு அடிச்சிடும்.
அது ஈத்துக்கலாம்.
சரி போ அப்பா. வணக்கம்.
ஆ,
ஆஹா. வணக்கம் பா, வணக்கம் வணக்கம்.
ஆ, ஆ, ஆ.
என்னுடைய பாதத்தில மனிதபடினால் நன்றாக நலமுடன் வாழ்வார் சிவனுடைய அனுகிரகத்தினால்.
கேட்டபடினாலே ஆஹா நைனா ஐயாரே தேவையில்லைங்க என்னமோ என் தங்கையாரே என்னை யாரே தேவையில்லைங்க என்னமோ என்னமோ யார தேவை நங்களையா யாரை வளர்ந்தறியே சொல்லுமே பதில்.
ஒரு
இந்த வனத்துல நைமசாரண்ய வனத்திலே மகன் வர வேண்டுமே என்று, ஆமாம், அழைத்த காரணம் என்ன?
ஆ, இடத்திலே என்று
இதற்காக?
அப்பா ரிஷியா, அப்பா திருமணம் செய்ய நான் ஒரு.
ஆஹா.